புதிய சிக்கலில் மாட்டிய dhoni ஐபிஎல் போட்டியில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் MS Dhoni T20 உலகக்கோப்பை, 50 ஓவர் உலகக்கோப்பை, சாம்பியன் டிராபி என்று ஐசிசியின் 3 வடிவ கோப்பைகளையும் வென்று தந்த ஒரே இந்திய கேப்டன் என்ற பெருமை dhoniயிடம் மட்டும்தான் உள்ளது. அந்த வகையில் தற்போது MS Dhoni சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். ஐபிஎல்லில் மட்டும் அவர் CSK அணிக்காக விளையாடி வருகிறார். முதலில் கேப்டனாக இருந்த MS Dhoni தற்போது விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ஆடி வருகிறார். குறிப்பாக dhoni சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெற்றாலும் அவருடைய ரசிகர்கள் பட்டாளம் மட்டும் குறையவே இல்லை. அதேபோல் கடைசி கட்டத்தில் அவருடைய அதிரடி ஆட்டம் என்பது தொடர்ந்து வருகிறது. இதனால் சமீபத்தில் நடந்த ஐபிஎல் ஏலத்தில் MS dhoniயை அன்கேப்டு பிளேயராக 4 கோடிக்கு CSK அணி தக்க வைத்துள்ளது. இதன் மூலம் வரும் ஐபிஎல் சீசனில் MS Dhoni மீண்டும் CSK அணிக்கு விளையாடுவது உறுதியாகி உள்ளது. மேலும் இந்த நிலையில்தான் தற்போது MS dhoniக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதாவது dhoniயின் சொந்த மாநிலம் ஜார்க்கண்ட் ஆகும். dhoni Jharkhand தலைநகர் ராஞ்சியின் ஹர்மோ ரோட்டில் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். இந்த வீடு அமைந்துள்ள இடம் என்பது ஜார்க்கண்ட் வீட்டு வசதி வாரியம் dhoniக்கு வழங்கி இருந்தது. அதாவது dhoni கிரிக்கெட்டுக்கு ஆற்றிய பங்களிப்பை பாராட்டும் வகையில் ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த அர்ஜுன் முண்டா தான் வீட்டு வசதி வாரியம் சார்பில் வழங்கியிருந்தார். இந்த நிலம் மொத்தம் 10,000 சதுரடி கொண்டதாகும். அதேபோல் இங்கு வீடு கட்டி MS Dhoni வசித்து வந்த நிலையில்தான் தற்போது அவர் அதனை காலி செய்து ராஞ்சியில் உள்ள சிமாலியாஸ் ரிங் ரோட்டில் உள்ள வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இதனையடுத்துதான் ஹர்மு ரோட்டில் உள்ள தனது வீட்டை dhoni வாடகைக்கு வழங்கியுள்ளார். இந்த வீட்டில்தான் விதியை மீறி மருத்துவ பரிசோதனைக்கான லேப் ஒன்று செயல்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. குடியிருக்கும் வீட்டில் லேப் நடத்தி பணம் சம்பாதிப்பது என்பது விதிமீறலாகும். இது தொடர்பாக ஜார்க்கண்ட் வீட்டு வசதி வாரியத்திடம் புகார்கள் ஒன்று சென்றுள்ளது. இந்த புகாரை பெற்றுக்கொண்ட வீட்டு வசதி வாரியம் அதன் மீது விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த புகாரில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் பட்சத்தில் MS dhoniக்கு நோட்டீஸ் அனுப்பி அடுத்த கட்ட நடவடிக்கையை ஜார்க்கண்ட் வீட்டு வசதி வாரியம் மேற்கொள்ளும் என்றும் கூறப்படுகிறது. இது பற்றி அந்த வாரியத்தின் தலைவர் சஞ்சய்லால் பஸ்வான் கூறும்போது, ரெசிடென்சியல் பிளாட்டை வணிக ரீதியிலான பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவது விதிமீறலாகும். இது பற்றி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. விதிமீறல் இருப்பின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அநேகமாக dhoni கைது செய்யப்படுவார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து ஒட்டுமொத்த CSK ரசிகர்களையும் பதட்டமடைய வைத்து வருகிறது. சரி, ஐபிஎல் போட்டி நடக்கவுள்ள இந்த சூழ்நிலையில் dhoniக்கு ஏற்பட்ட இந்த சிக்கல் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.